kovai Karadimadai பகுதியில் நள்ளிரவில் வீட்டிற்கு வெளியே வாசலில் நின்ற மூதாட்டியை தந்தத்தால் குத்தி வீசிய காட்டு யானை சிசிடிவி காட்சி வெளியீடு. kovai மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் ஏராளமான காட்டு யானைகள் வசித்து வருகின்றன. தண்ணீர் மற்றும் உணவுக்காக கோடை காலங்களில் மலை கிராம பகுதிகளுக்கு வரும் யானைகள் ஆகாரத்தை எடுத்துக்கொண்டு அதிகாலை அடர் வனத்தை நோக்கி நடை கட்டும். இந்த நிலையில் கோடை காலத்திற்கு முன்னதாகவே வறட்சி ஆரம்பமான நிலையில் யானைகள் நீர் உணவுக்காக ஊர் பகுதிகளுக்கு படையெடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. பத்து நாட்களுக்கு மேலாக ஒற்றை காட்டு யானை மாலை நேரத்தில் ஏழு மணிக்கு வனப்பகுதியை விட்டு வெளியே வந்து எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் அனைத்து வீடுகளிலும் உள்ள அரிசி பருப்புகளை சூறையாடுவதும் மாட்டுக்காக வைக்கப்பட்டுள்ள தவிடு புண்ணாக்கு மக்காச்சோளம் போன்றவற்றை சாப்பிட்டும் சேதப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு கரடிமடை பகுதியில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த இரண்டு பெண்களை தாக்கி அரிசியை சாப்பிட்டுள்ளது. காயமடைந்த பெண்கள் kovai அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வனத்துறை தனிப்படை அமைத்து யானையை இடம்பெயரச் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் சார்பாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்க kovai மாவட்ட குழுவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். பெண்களை யானை காயப்படுத்தும் காட்சி வெளியாகியுள்ளது. வீட்டு வாசலில் நின்ற மூதாட்டி நாகம்மாளை யானை தந்தத்தால் குத்தி வீசும் வீடியோ வெளியாகியுள்ளது.
ஐயோ, அப்பா.